வணக்கம் அன்பு நண்பர்களே. ஏற்கனவே கடந்த வார சனிக்கிழமை திருச்சியில பரப்புரை பிரச்சாரத்தை மேற்கொண்டிருந்த, மக்கள் சந்திப்பை நடத்தியிருந்த நடிகர் விஜய் அவர்கள் இந்த சனிக்கிழமை, அதாவது இன்னைக்கு மிக குறிப்பா நாகப்பட்டினத்துல பரப்புரையை முடிச்சிருக்கார். அடுத்ததா திருவாரூர் நோக்கி போயிட்டு இருக்கார். இந்த நாகப்பட்டினம் அப்படிங்கிறது மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பரப்புரை. ஏன் இந்த பரப்புரை முக்கியமானது அப்படின்னா, இந்த நாகப்பட்டினத்துல தான் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய பூர்வீக கிராமமான திருக்குவளை இருக்கு. அந்த ஊர் தான் கலைஞர் அவர்கள் பிறந்த மண். அதனால தான் செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்கள் தன்னுடைய அரசியல் காலத்துல திருக்குவளை தீய சக்தி அப்படிங்கக்கூடிய வார்த்தையை தொடர்ச்சியா பயன்படுத்துவாங்க கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு எதிராக. அப்படிப்பட்ட திருக்குவளையை உள்ளடக்கின நாகப்பட்டினத்துல இன்னைக்கு தேர்தல் பரப்புரை செய்தாரு நடிகர் விஜய். இன்னும் சொல்ல போனா மு க ஸ்டாலின் அவர்கள் பிறந்த மண்ணிலிருந்து அவரை அவருடைய குடும்பத்தை நோக்கி மிக முக்கியமான கேள்விகளை விளாசியிருக்கார். நடிகர் விஜய் அவர்களுடைய இந்த பரப்புரை பயணம் பத்தியும், இந்த பயணத்துல அவருடைய பேச்சு எப்படி இருந்துச்சு, அதற்கு என்ன ரீச் இருந்துச்சு அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஏற்கனவே கடந்த வார சனிக்கிழமை முதல் கூட்டம் திருச்சியில போட்டார். ஆனா திருச்சியில அந்த முதல் கூட்டம் போடுறப்ப ஒரு மிக முக்கியமான சிக்கல் இருந்துச்சு. என்ன சிக்கல் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, திருச்சியில முதல் கூட்டத்திலே மைக்கு வேலை செய்யலை. அது ஒரு பெரிய இமேஜினேஷனை ஒரு பெரிய அளவுல ஒரு விஜய் என்கிற ஒரு மாச தகர்க்கிற விதமா இருந்துச்சு. அங்கிருந்து அப்படியே அரியலூர் போனாரு. பெரம்பலூர் போகிறதுக்குள்ள நேரம் தாண்டி விட்டதால அங்க போய் நிகழ்ச்சியில கூட கலந்து கொள்ள முடியாம நிகழ்ச்சி ரத்து செய்யப்பட்டுச்சு. இந்த முறை அதெல்லாம் நன்றாக உணர்ந்து விட்டு இரண்டு மாவட்டங்கள் தான் ஒதுக்குறாங்க. ஒன்று நாகப்பட்டினம், இன்னொன்று மயிலாடுதுறை. மன்னிக்கணும், ஒன்று நாகப்பட்டினம், இன்னொன்று திருவாரூர். இந்த நாகப்பட்டினம் மாவட்டத்தில் மொத்தம் மூன்று சட்டமன்ற தொகுதிகள் தான் இருக்கு. இந்த மூன்று சட்டமன்ற தொகுதிகளில் ஒரு தொகுதியில் அதிமுக வசம் இருக்கு, ஒன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஜெயிச்சிருந்தாங்க, ஒன்று இடதுசாரி இயக்கங்கள் கிட்ட இருக்கு. இந்த மண்ணில் வந்து அரசியல் பேசினார் நடிகர் விஜய். இன்னைக்கு பேசுகிற பொழுது மிக முக்கியமா இதே நாகப்பட்டினத்திற்கு கிட்டத்தட்ட கடந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னாவது ஆண்டுல நடிகர் விஜய் சென்றிருந்தார். ரெண்டாயிரத்தி பதினொன்னாவது ஆண்டுல அன்றைய காலகட்டத்தில் இலங்கை கடற்படையினால் தமிழக மீனவர்கள் கொன்று குவிக்கப்பட்ட போது, தமிழக மீனவர்கள்லாம் எல்லை தாண்டி மீன் பிடித்ததற்காக குற்றம் சாட்டப்பட்டு கைது நடவடிக்கை, படகுகள் பறிமுதல், மீனவர்கள் மீதான துப்பாக்கிச்சூடு போன்ற துஷ்டகரமான சம்பவங்கள் நடந்தப்ப கடந்த ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு இதே நாகப்பட்டினத்துல விஜய் மக்கள் இயக்கத்தின் சார்பாக நடிகர் விஜய் களத்தில் இறங்கியிருந்தாரு, போராட்டமும் பண்ணியிருந்தாரு. அன்றைய நாளில் அவர் ஒரு பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்தை கூட்டி மிகப்பெரிய அளவில் கண்டனமும் தெரிவிச்சிருந்தார். அந்த நிகழ்ச்சிக்கு கடந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று பிப்ரவரி மாதம் நடைபெற்ற அந்த நிகழ்ச்சிக்கு நடிகர் விஜய் அவர்களுடைய தந்தை எஸ் ஏ சந்திரசேகர் தலைமை வகிச்சிருந்தார். ஸோ அப்போ அவர் கிட்டத்தட்ட ஒரு பதினான்கு ஆண்டுகளுக்கு பிறகு நாகப்பட்டினம் போறாரு. அதே நாகப்பட்டினத்துல மீண்டும் அதே பிரச்சனையை பேசுகிறாரு, மீனவர்கள் பிரச்சனையை சொல்றாரு. ஏற்கனவே கச்சத்தீவை மீட்கணும்னா நாங்கள் மதுரை மாநாட்டில் பேசியிருந்தோம், பட் இப்போ இங்கே இன்னமுமே மீனவர்களுடைய பிரச்சனைகள் தொடர்ந்த வண்ணம் இருக்கிறது என்பதை கோடிட்டு காட்டுறார். அடுத்த ஈழத்தமிழர் பிரச்சனையை பேசுறார். ஈழத்தமிழர் பிரச்சனையை நாகப்பட்டினத்துல போய் ஏன் பேசணும்னா, நாகப்பட்டினம் பகுதியில தான், மாவட்டத்துல தான் கோடியக்கரை துறைமுகம் இருக்கு. அந்த கோடியக்கரையில இருந்து மிக அருகாமையில தான் இலங்கை இருக்கு, நாட்டிக்கல், கடல் நாட்டிக்கல்ல. ஸோ அங்க இருக்கக்கூடிய கோடியக்கரையை மையப்படுத்தி பேசுகிற பொழுது ஈழத்தமிழர்கள் பிரச்சனையும் பேச வேண்டும் என்பதற்காக விஜய் ரெண்டு விஷயம் டச் பண்ணியிருந்தாரு மீனவர்கள் விவகாரத்துல. அதுல ஒன்று மீனவர்கள் கைது செய்யப்படுவது. அந்த கைது செய்யப்படுவதில் கூட அரசை மிக முக்கியமான ஒரு கேள்விக்குள்ளாக்கினார். உங்களுக்கு தமிழக மீனவர்கள் கைது செய்யப்பட்டால் மட்டும் தமிழக மீனவர்கள்னு போடுறீங்க, குஜராத்தில் ஒரு மீனவர் கைது செய்யப்பட்டால் இந்திய மீனவர்னு போடுறீங்க என்று ஒரு கேள்வியை எழுப்புகிறார். தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் கடிதம் மட்டுமே எழுதுறாரு அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாரு. ஸோ அந்த வகையில் அது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த உரையாக பார்க்கப்படுது. இதை விட மிக மிக முக்கியமாக வெளிநாட்டிற்கு போகிறார் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள். அதுல பல துறைகளில் முதலீடு செய்யப்படுது, தமிழக அரசுக்கு அதன் மூலமாக தொழில் வாய்ப்புகள் வருது, முதலீட்டாளர்கள் தமிழகம் வர்றாங்க, இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்குது என்று பேசி வருகிற நிலையில நீங்கள் முதலீட்டை ஈர்க்க போறீங்களா, முதலீட்டுக்காக போறீங்களா, அல்லது முதலீடு செய்ய போறீங்களா என்கிற ஒரு விவாதத்தை நேரடியாக முதல்வர் குடும்பம் நோக்கி வீசுகிறார். இன்னொன்று கேட்கிறார், பார்க்கலாம், மக்கள் பணத்தை கொள்ளையடித்திருக்கக்கூடிய நீங்களா அல்லது சொந்த உழைப்பால் உழைத்து இவ்வளவு பெரிய இடத்திற்கு வந்திருக்கக்கூடிய நானா என்பதை வர்ற தேர்தலில் பார்த்துடலாம் என்பது உள்ளிட்ட விமர்சனங்கள் அள்ளி வீசப்படுகிறது. அது மட்டும் இல்லாம கடந்த முறை முதல்வரை அங்கிள் என்று வார்த்தைகளால் குறிப்பிட்டவர் இந்த முறை அங்கிள் என்கிற வார்த்தையை தவிர்த்திருக்கிறார். சார்னு சொல்றாரு. ஆனா நம்ம உறவு சொல்லி அழைக்க கூடாதான், நம்ம சொன்னா அவங்களுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு, அப்படிதானே மிஸ்டர் அப்படின்னு நிறுத்துறாரு ஆடியன்ஸை பார்த்து. ஆடியன்ஸ் சேர்ந்து அங்கிள்னு கத்துறாங்க. ஸோ இது வந்து ஒரு சினிமா தன்மை கொண்டதாக இருந்தாலும் கூட விஜயனுடைய பேச்சு ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஒரு அரசியல் ரீதியா அவர் நன்றாக களமாடுகிறாரோ என்கிற ஒரு எண்ணத்தை உருவாக்குது. இன்னொன்று, அந்த நாகப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய உள்ளூர் பிரச்சனைகளை பற்றி பேசுகிறார். சுருக்கமாக சொல்ல போனால் இறால் பண்ணைகளை முறைப்படுத்த வேண்டும், சுற்றுலா தலங்களை வளர்ச்சி பாதையில் செல்ல வேண்டும், வேதாரண்யத்தில் உப்பு ஏற்றுமதியை ஊக்குவிக்க வேண்டும், இப்படி பல விஷயங்கள் பேசுறாரு. அது மட்டும் இல்லாம நாகப்பட்டினத்துல ரயில்வே ஸ்டேஷன் பணிகளை விரைந்து முடிக்கணும், காவிரி தண்ணீர் அங்கே கொண்டு போய் சேர்க்கணும், ரயில் பெட்டி தொழிற்சாலையை மூடிட்டாங்க அதை திறக்கணும், தஞ்சையில் இருக்கக்கூடிய அந்த நாகூர் ஜிஹெச்ல சரியான முறையில அங்க வந்து பிரசவ டாக்டர் கூட இல்லாத சரி பண்ணணும், நெல் மூட்டைகளை வைக்கிறதுக்கான குடோன் வசதி கூட இல்லை என்று வரிசையாக குற்றச்சாட்டுகளை அடுக்கிறார். இப்படி விஜய் அவர்களுடைய பேச்சுல திமுக அரசுடைய நிர்வாக செயலின்மை அப்படிங்கக்கூடிய பதத்துக்கு கீழே அங்க எதுவுமே செய்யலை அப்படிங்கிறார். முன்னதா திருச்சியில பேசினவர் ரெண்டு விஷயத்தை கோடிட்டு காட்டியிருந்தார். இங்க ஒன்றுக்கு இரண்டு அமைச்சர்கள் இருக்காங்க, ஒருவர் கே என் நேரு, இன்னொருவர் அன்பில் மகேஷ். ஸோ அந்த ரெண்டு பேரும் ஏதாவது செஞ்சாங்களான்னு கேட்டார். ஆனால் அந்த நாகப்பட்டினம் மாவட்டத்துல மூன்று சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. ஒன்றில் அதிமுக இருக்கு, ஒன்றில் விடுதலை சிறுத்தைகள் இருக்கு, ஒன்றில் இடதுசாரிகள் இருக்காங்க. இங்க அமைச்சர்களே இல்லை. அதனால அவர் அமைச்சரவை சப்ஜெக்டோ அமைச்சர்கள் குறித்தோ இந்த உரையாடல்ல நடிகர் விஜய் அவர்கள் குறிப்பிடவே இல்லை. அது மட்டும் இல்லாம அந்த முதலீடு விஷயத்தை குறிப்பிடுகிறார். ஈழத்தமிழர்கள் விஷயத்துல மிக முக்கியமான விஷயத்தை பேசுகிறார்.
இன்னொன்று, அவர் வந்து ஒரு வீக்கெண்ட் பொலிட்டீஷியன், வார விடுமுறை நாட்கள்ல மட்டும்தான், வார கடைசியில தான் வராருன்னு சொல்லிட்டு இருந்தப்ப, நான் அப்படி வர்றதுக்கு காரணமே நீங்கள்லாம் எளிமையா இருக்கணும், வாரத்துக்கு ஒரு முறை வரணும், வரும்போது நீங்கள்லாம் கொஞ்சம் மற்ற நாட்களில் வேலை உங்களுக்கு பாதிக்கக்கூடாது என்பதற்காக வர்றேன். அது மட்டும் இல்லை, நம்ம மற்றவங்களுக்கும் விடுமுறை கொடுக்கணும்ல, அரசியல் விடுமுறை என்பதாகவும் அவர் பேசுகிறார். மிக மிக முக்கியமாக ஒரு விஷயம் பேசுகிறார், பவர் கட்டு. நான் போகின்ற இடங்களில் எல்லாம் பவர் கட் செய்கிறார்கள் அப்படின்னு பேசுறாரு. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய திருச்சி மேடையில என்னுடைய மைக் ஆஃப் பண்ணிட்டாங்க. அமித்ஷா பேசுகிற பொழுதோ, மோடி பேசுகிற பொழுதோ, ஆர்எஸ்எஸ் கூட்டத்திலேயோ உங்களால் பவரை கட் பண்ண முடியுமா, மைக்கை கட் பண்ண முடியுமா என்றும் கேட்கிறார். இன்னொரு மிக முக்கியமான விஷயம் விஜய் அவர்களுக்கு தெரியுமான்னு தெரியல, நடிகர் விஜய் வருகிறார், கோபுரத்து மேலே ஏறிடுறாங்க, எங்க ஆடியன்ஸ் அங்கே ஏறிடுறாங்க, இங்கே ஏறிடுவாங்க, ஸோ பவர் கட்டை பண்ணுங்க அப்படின்னு நேற்று தான் புஸ்ஸி ஆனந்த், அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர், அவரே இபி ஸ்டேஷன்ல போய் ஒரு புகார் கொடுத்திருந்தாரு. அவர் கேட்டதற்கிணங்க தான் அந்த பவர் கட் பண்ணாங்க. இப்படி சில விஷயங்கள் களமாடுதல்களில் முன்னுக்கு பின் முரணாக ஒரு அரசியல் ரீதியாக கைதட்டலை பெறுகின்ற நோக்கம் இருந்தாலும் கூட நடிகர் விஜய் ஒரு அரசியல் நகர்வுல மிக முக்கியமாக கேள்வி கேட்கக்கூடிய இடம் நோக்கி நகர்ந்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி, வணக்கம்.